பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஏற்கனவே நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன், உத்தரப்பிரதேஷ், கர்நாடகா இந்த பகுதிகளில் ஊழியங்களை செய்து கொண்டு இருக்கிறோம். அது போக ஆந்திரா, இன்னும் தமிழ்நாடு, இங்கேயும் நம்முடைய ஊழியங்கள் நடந்து கொண்டு இருக்குது. கிட்டத்தட்ட 5 மாநிலங்களிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறோம். அதுபோக இந்த தொலைக்காட்சி ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் சுவிசேஷ ஊழியங்கள், கைப்பிரதி ஊழியங்கள் என்று பல ஊழியங்கள் நாம் செய்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்க ஊழியத்துக்காக, என்னோடு கூட இருக்கிறவர்களுக்காக ஜெபியுங்க. நமக்கு ஊழியத்துக்குன்று சொல்லி இன்னும் ஆட்கள் நிறைய தேவைப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஜெபத்தினாலே தாங்குங்க. உங்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தராகிய ஆண்டவர் எங்களுக்கு பலத்தை கொடுக்கட்டும். பலம் இருக்கும் வரைக்கும் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருக்கென்று ஓடுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு வைராக்கியத்தையும் வாஞ்சையையும் ஆசீர்வாதத்தையும் தரட்டும். சரி, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தையை நாம் தியானிப்போம். உபாகமத்தின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லி இருக்கிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த உபாகமத்தின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 8வது வசனத்தில் எழுதியிருக்குது, அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன் கூடவே இருப்பேன். ஒருபோது உன்னை மறவாத தெய்வம், 1000 தலைமுறைகளுக்கு இறங்குகிறவன், நான் எப்போதும் உன் கூடவே இருக்கிறேன். பல நேரங்களில் சில சூழ்நிலைகள் நமக்கு வந்து நேரிடும். அப்போ நாம் யோசிக்கிறோம், ஆண்டவர் என் கூட இல்லையோ, அவர் என்னை மறந்துட்டாரோ, என்னை கைவிட்டுட்டாரோ, ஆண்டவரே நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யாமலும் எனக்கு ஒத்தாசை அளிக்காமலும் எங்கே இருக்கிறீங்க ஆண்டவரே, என்னை தனிமையில் ஏன் விட்டுட்டு போயிட்டீங்க ஆண்டவரே, நீங்கள் என்னை விட்டு தூரமாயிட்டீங்களோ, ஏன் ஆண்டவரே என்னை விட்டு போனீங்க, ஏன் ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்ய வரலை, நீங்கள் மாத்திரம் என் கூட இருந்திருந்தா எனக்கு இந்த ஒரு சூழ்நிலை நடந்திருக்காதே, இப்படி ஒரு விபத்து, இப்படி ஒரு நாசம் எனக்கு நடந்திருக்காதே, இப்படி ஒரு விபத்தில் நான் மாட்டியிருக்க மாட்டேனே, என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் நடந்திருக்காதே, என்னை விட்டு ஏன் ஆண்டவரே போனீங்க, எங்க ஆண்டவரே இருக்கிறீங்க என்று சொல்லி நாம் புலம்பி வேதனையோடு இருக்கிறோம். பல நேரங்களில் சூழ்நிலை நமக்கு அப்படி வருவதுண்டு. நான் கூட சில நேரங்களில் அப்படி ஜெபித்திருக்கிறேன், என்னை மறந்துட்டீங்களோ ஆண்டவரே, நானும் சில நேரங்களில் தேவனிடத்தில் அப்படி பேசி ஜெபித்ததுண்டு. நீங்கள் தானப்பா என்னை அழைச்சிங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொன்னீங்களே, எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு சொன்னீங்களே, நான் உன் கூடவே இருப்பேன்னு சொன்னீங்களே, வாக்கு தான் கொடுத்தீங்களே, வாக்கு தத்தத்தை வாங்கிட்டு வந்தேனே, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தது போலவே எனக்கும் வாக்கு கொடுத்து, நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு இருப்பேன்னு சொல்லி எனக்கு வாக்கு கொடுத்தீங்களே, உங்களுடைய வாக்கு தத்தத்தை வாங்கிட்டு தானே நான் வந்தேன் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க ஆண்டவரேன்னு சொல்லி சில நேரங்களில் மிகுந்த கண்ணீரோடு மிகுந்த வேதனையோடு ஜெபித்ததுண்டு. பல நேரங்களில் இரவிலே கண்ணீர் விட்டு அழுவேன், தனிமையிலே அழுது ஜெபிப்பேன். பல நாட்கள் முழங்காலில் நின்று அழுது அழுது தேவ சமூகத்திலே காத்திருப்பேன். சில நம்பிக்கை துரோகங்கள் வரும். அந்த நம்பிக்கை துரோகங்கள் நமக்கு நடக்கும்போது யாருமே நம்ம கூட இருக்க மாட்டாங்க. நம்ம யாரையெல்லாம் நம்பணுமோ எல்லாரும் நம்மளை விட்டு ஓடி இருப்பாங்க. இவர்கள் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, இவங்க என்னுடைய உயிரை போன்றவர். நாம் நேசிச்சிருப்போம், நம்முடைய உயிருக்கு மேலாக நேசிச்சிருப்போம், நம்மிலே ஒருவரை போல் நாம் நினைச்சிருப்போம். அப்படிப்பட்ட யாரெல்லாம் நேசிச்சிருப்போம் அவர்களெல்லாம் ஒரு கட்டத்தில் நம்ம விட்டு போயிருப்பாங்க. நாம் தனிமையில் இருப்போம். அப்போ ஒரு தனிமை நம்மளை வந்து வாட்டும். பல நினைவுகள் நமக்குள்ளே வரும். நான் ஒரு நேரம் எப்படி இருந்தேன், என்னை சுற்றி எவ்வளவு ஆட்கள் இருந்தாங்க, எத்தனை பேர் என்னை சுற்றி இருந்தாங்க, நான் எப்படி சிரித்து எப்படி மகிழ்ச்சியாக இருந்தேன், அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு எங்கே போச்சு? அன்னைக்கு என்னை சுற்றி இருந்த ஆட்கள் எல்லாம் எங்கே போனாங்க? இன்னைக்கு எனக்குன்னு யாருமே இல்லை, எனக்குன்னு இன்னைக்கு எந்த உறவுமே இல்லை. என்னுடைய உறவுகள், என் இரத்த சம்பந்தங்கள், இவைகள் எல்லாம் இன்னைக்கு எங்கே போச்சு? என்னுடைய இரத்த உறவுகள் எல்லாம் எங்கே போச்சு? என் கூட பிறந்த பிறப்புகள் எங்கே போனாங்க? என்னோடு கூட வளர்ந்தவர்கள் எங்கே போனாங்க? என்னோடு கூட ஒன்றாய் புசித்தவர்களை எங்கே? என்னோடு கூட படுக்கையில் ஒன்றா இருந்தவர்களை எங்கே? என் தோள் மேல் தோளில் கை போட்டு நடந்தவர்களை எங்கே? இன்னைக்கு ஒருவரையுமே இல்லையே என் கூட. நான் நல்லா இருக்கும்போது என் கூட இருந்தவங்க இன்னைக்கு நான் கஷ்டப்படும் போது வேதனைப்படும் போது என் கூடவே இல்லையே, ஒருத்தனும் என் கூட இல்லையேன்னு சொல்லி புலம்பி நாம் தேவனை பார்த்து கேட்போம், ஆண்டவரே ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலையை அனுமதிச்சிங்க? என்னை ஏன் இப்படி ஒரு நிலைமையில விட்டீங்க? என்னை ஏன் இந்த தனிமையில விட்டீங்கன்னு சொல்லி அந்த தனிமை நேரத்தில் நாம் புலம்பி அழுவோம். மனசு உடைஞ்சி போய் மிகுந்த சில பேர் இப்படி யோசிச்சு வியாதியும் படுவாங்க. அதில் யோசிச்சு யோசிச்சு வியாதிக்குள்ளாயிருவாங்க. தனிமையில அழுது அழுது வியாதிப்படுவாங்க.
அந்த தனிமை, ஒரு வித தனிமை நம்மளை வந்து வாட்டும். ஆனால் இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன் கூடவே இருக்கிற தெய்வம். நீ தனியாக இல்லை, நீ தனிமையாக இல்லை. நீ நினைக்கிற தனியாக இருக்கிறேன்னு சொல்லி நீ தனிமையாக இல்லை. எல்லாவற்றையும் நீ புரிந்து கொள்ள, உனக்கு ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்க கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை உன் வாழ்க்கையில அனுமதித்திருக்கிறார். நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். தனிமையாக இருக்கிற நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லாவற்றையும் உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரையும் புரிந்து கொள்வதற்கு என்று சொல்லி தேவன் இதை உனக்கு அனுமதித்தார் என்று சொல்லி நினைங்க. ஏன்னா தேவனுடைய சித்தம் இல்லாமல் உங்களுடைய தலையில் இருக்கிற ஒரு மயிறு கூட கீழே விழாதுன்னு வேதம் சொல்லுகிறது. தலைமுடி எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஒன்றும் கீழே விடாது. அப்படின்னா தேவ சித்தம் இல்லாமல் நன்மையோ தீமையோ எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது. எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு தீமையும் தேவ அனுமதி இல்லாமல் நடக்காது. அப்படின்னா இந்த தீமையை தேவன் அனுமதிச்சாரா? இந்த தீமையில நான் கஷ்டப்படணுங்கிறத தேவன் விரும்புகிறாரா அப்படின்னு கேட்டா அது அப்படி இல்லை. நீங்க கஷ்டப்படணுங்கிறத அவர் விருப்பம் இல்லை. தீமைக்குள்ளே உங்களை விடணுங்கிறது அவருடைய விருப்பம் இல்லை. உங்களை பக்குவப்படுத்த நினைக்கிறார். அடுத்த கட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்கு, அடுத்த கட்ட நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு உங்களை பக்குவப்படுத்த நினைக்கிறார். ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டும். நீங்க ஆபிரகாமை கவனிச்சு பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் ஆபிரகாமை வாக்குத்தத்தம் கொடுத்து அழைக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது ஆபிரகாமுக்கு 75 வயசு. ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நீங்க வாசிக்கலாம் இருக்கு. இப்போ தேவனாகிய கர்த்தரை நம்பி ஆபிரகாம் வர்றார். 100 வயதுல கிட்டத்தட்ட 25 வருஷம் மிகுந்த போராட்டங்களுக்கு பிறகு பல காரியங்களை அங்கே சந்திக்கிறார் ஆபிரகாம். இடையில பஞ்சம் வருது, அங்கே இங்கே பிரயாணம் போகிறாங்க, ஒவ்வொரு இடமா மாறி மாறி போகிறாங்க, சண்டைகள் வருது, யுத்தங்கள் பல செய்கிறாரு. தன் சகோதரர் லோத்துக்காக யுத்தம் பண்ணுறாரு. எகிப்துக்கு போகும்போது அங்கே பிரச்சனைகள் வருது. இப்படி பலவித பிரச்சனைகள், பலவிதமான காரியங்களை 25 வருஷத்துல சந்திச்சு ஒரு கட்டத்தில் அவருக்கு நம்பிக்கையே இல்லாதது போல சூழ்நிலை உருவாகுது. இனிமே குழந்தை பிறக்குமா? இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் சந்திச்சு கடைசியில் அவருக்கு 100 வயசு ஆகும்போது கிட்டத்தட்ட வாக்குத்தத்தம் பெற்று 25 வருஷம் கழிச்சு கர்த்தராகிய ஆண்டவர் அவருக்கு குழந்தையை கொடுக்கிறார். காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்னு சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி நீண்ட நாள் காத்திருப்புக்கு பின்னாடி 25 வருஷம் காத்திருப்புக்கு பின்னாடி ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாகிய ஈசாக்கை கர்த்தர் கொடுக்கிறார். இப்போ ஆபிரகாமுக்கு ஒரு சந்தோஷம், கர்த்தர் வாக்கு கொடுத்தது போலவே எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்துட்டார். அவர் சொன்னதை செய்கிறதையும் சொன்னது போலவே எனக்கு ஆண் குழந்தையை கொடுத்துட்டார். இப்போ சந்தோஷத்தில் இருக்கிறார். பிள்ளை வளர ஆரம்பிக்குது.
பிள்ளை பால் குடி மறந்த உடனே பெரிய விருந்து பண்றார். தாய்ப்பால் குடிக்கிறத பிள்ளை மறக்குது, மறந்து ஆகாரம் புசிக்க துவங்குது. ரொட்டி இறைச்சி மாமிசம் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குது. தாய்ப்பால் குடிக்கிறதை நிறுத்தின உடனே ஆபிரகாம் சந்தோஷமா விருந்து பண்றார். இன்னைக்கு இந்த பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுறாங்கல்ல, அன்னைக்கு இந்த பிறந்த நாளெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வருஷம் வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுறோம். பிள்ளைக்கு 1 வயசு ஆயிட்டு, 2 வயசு ஆயிட்டு, 3 வயசு ஆயிட்டு பிறந்த நாள் கொண்டாடுறோம் சந்தோஷமா. அதே போல் அவர் அன்னைக்கு பால் குடி பிள்ளை மறந்த உடனேயே, ஈசாக்கு பால் குடி மறந்த உடனே சந்தோஷமா விருந்து கொண்டாடுறார். நல்லா ஆட்டெல்லாம் அடிச்சு பெரிய விருந்து பண்றார். சந்தோஷமா அவருக்கு இப்போ நல்ல சந்தோஷத்துல இருக்கிறார். இந்த சந்தோஷம் ரொம்ப காலம் நீடிச்சுதான்னா இல்லை. இப்போ கர்த்தராகிய ஆண்டவர் மறுபடியும் ஆபிரகாம் இடத்துல வர்றார். ஆபிரகாமே, கர்த்தராகிய ஆண்டவர் வந்து பேசுகிறார். ஆபிரகாம் சொல்றார், சொல்லும் ஆண்டவரே, நீ மிகவும் நேசிக்கிற உன்னுடைய ஏக சுதனாகிய, நீ மிகவும் நேசிக்கிற உன்னுடைய குமாரனாகிய உன்னுடைய புத்திரனாகிய ஈசாக்கை எனக்குன்னு சொல்லி நான் உனக்கு காண்பிக்கிற மலையில நீ பலியிடணும். இந்த வார்த்தையை கர்த்தர் சொல்லும்போது அதை கேட்கிற ஆபிரகாமுக்கு எப்படி இருந்திருக்கும் மனநிலை? 25 வருஷம் காத்திருந்ததுக்கு அப்புறம் ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார். 25 வருஷத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை இப்பந்தான் வளர்ந்து வரும்போது நான் சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷம் நீடிக்கல. கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ மிகவும் நேசிக்கிற உன்னுடைய புத்திரனை எனக்கு பலி செலுத்து. ஆபிரகாமுடைய மனம் எப்படி வேதனை அடைஞ்சிருக்கும், எந்த நிலையில் எந்த சூழ்நிலை இருந்திருப்பாருங்க. இருந்தாலும் கர்த்தர் கேட்டுட்டார் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சரின்னு சொல்லி அவர் சொன்னது போலவே தன்னுடைய பிள்ளையை 2 வேலைக்காரனை கூட்டிட்டு போறார். ஆபிரகாமுடைய வேலைக்காரரும் ஈசாக்கு ஆபிரகாம் இவங்க போகிறாங்க. கழுதைகள் மேலே கட்டைகளை வச்சுக்கிட்டு போகிறாங்க. இப்போ போய்கிட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க, ஒரு சம்பவம் நல்லா யோசிச்சு பாருங்க. மலைக்கு அருகில் வந்தாச்சு. ஆபிரகாம் சொல்கிறாரு வேலைக்காரங்களை பார்த்து, நீங்கள் இருங்க, கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற அந்த மலைக்கு போய் நானும் என்னுடைய மகனும் பலி செலுத்திட்டு 2 பேரும் திரும்ப வருவோன்னு சொல்கிறார். பலி செலுத்த போகிறது யார? ஈசாக்க. ஆனால் என்ன சொல்கிறாரு இங்கே? நானும் என் பையனும் போய் பலி செலுத்திட்டு திரும்ப வருவோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறார். இப்போ நடந்து போகும்போது ஈசாக்கு சின்ன பையன் அப்பாவை பார்த்து கேட்குறான், அப்பா தகப்பனே, பலி செலுத்துறதுக்கு போகிறோம், விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, ஆட்டெங்கே, பலி செலுத்துகிறதுக்கான மிருகத்தை எங்க? இதை கேட்கும்போது ஆபிரகாம் மனசு எப்படி இருந்திருக்கும்? அவர் சொல்ல முடியுமா, உன்னை தாண்டா நான் பலி செலுத்த போறேன்?
ஆபிரகாம் இடத்துல நீங்க இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. ஆபிரகாமுடைய நிலையில நீங்க இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. உங்க பையன் உங்ககிட்ட வந்து கேட்கும்போது விறகு இருக்கு, நெருப்பு இருக்கு, பலிக்கான ஆட்டை எங்கன்னு கேட்கும்போது உங்க மனசு எப்படி இருக்கும்? சொல்ல முடியுமா? நீ தாண்டா அது, உன்னை தாண்டா நான் பலியிட போறேன் சொல்ல முடியுமா? மனசு எப்படி இருக்கும்? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனாலும் ஆபிரகாம் சொல்றாரு, பலிக்கான ஆட்டை கர்த்தரையே பார்த்து கொள்வார், அவர் தருவார், அதை அவர் வச்சிருக்கிறார், வா. இப்போ மலைக்கு மேலே வந்தாச்சு, குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து விறகுகளை அடுக்கியாச்சு. தன்னுடைய பையனுடைய கையையும் காலையும் கட்டி விறகு மேலே படுக்க போட்டார். இதுவரைக்கும் ஒருவேளை அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கும், விசுவாசம் இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. ஏன்னா அவர் வேலைக்காரங்கிட்ட என்ன சொல்றாரு? நானும் என்னுடைய மகனும் இருவரும் திரும்ப வருவோம்னு சொல்றாரு. அங்கே விசுவாசத்தோட ஒரு வார்த்தை, நாங்கள் ரெண்டு பேருமே வருவோம்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அவர் நம்புறாருன்னு வச்சுக்கோங்க. என் பையனும் நானும் திரும்ப வருவோம்னு நம்புறார், என் பையனுக்கு எதுவும் ஆகாது. இப்போ மகன் கேட்கும் போதும் ஈசாக்கு கிட்டையும் என்ன சொல்றாரு? ஆண்டவர் பலிக்கான ஆட்டை அவர் பார்த்துக் கொள்வார்னு சொல்றாரு. அப்போ மகன்கிட்டையும் ஒரு விசுவாசத்துல உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற நம்பிக்கையில சொல்றாருன்னே வச்சுக்கணும். பலிக்கான ஆட்டை அங்கே வச்சிருக்கிறார் ஆண்டவர்னு சொல்லி அவர் விசுவாசத்துல சொன்னாருன்னு வச்சுக்கணும். இப்போ மேலே கொண்டு வந்து கட்டையை அடுக்கி பிள்ளையை படுக்க போட்டாச்சு. ஆண்டு எதுவுமே சொல்லலை. எப்படி இருக்கும்? இவ்வளவு தூரம் நான் நம்பிட்டு வந்தேன், இவ்வளவு தூரம் ஆண்டவரை நம்பி வந்தேன், 25 வருஷம் கழிச்சு குழந்தையும் கொடுத்தாரு, இப்போ பலி கொடுன்னு கேட்குறாரு, பலி கொடுக்க வந்திருக்கேன், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அந்த ஹார்ட் பீட், அந்த இருதய துடிப்பு எப்படி இருந்திருக்கும் அந்த நேரம், அந்த மனசு எப்படி துடிச்சிருக்கும் ஆபிரகாமுக்கு. அவர் என்ன மனநிலையில் அந்த இடத்துல இருந்திருப்பார். அங்கே யோபு சொன்னது போல கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அதெல்லாம் படிக்கிறது நம்ம லேசாக படிச்சிடுறோம். அந்த மனநிலையை நீங்கள் புரிஞ்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே இருப்பார். இத்தனை வருஷம் இவனுக்கு தான் காத்திருந்தேன், இந்த ஈசாக்குக்கு தானே 25 வருஷம் காத்திருந்தேன், இப்போ எவனுக்காக காத்திருந்தனோ அவனையே பலி செலுத்த போறேன், அவனையே கொல்ல போறேன். பலிக்கான ஆடு காங்கலை, விசுவாசத்தோட சொல்லிட்டேன் பலிக்கான ஆட்டை ஆண்டவர் தருவார்னு. அவர் இன்னும் எதுவுமே சொல்லலையே. கடைசி நிமிஷம், கடைசி நொடி வருது, உத்தரவு வரலை, வேற வழி இல்லை, கத்தியை உருவுறார். உருவி பலி செலுத்துறதா குத்த போறார், கத்தியை உருவுறார். இன்னும் ஒரு நிமிஷம் ஆச்சுன்னா முடிஞ்சுது, எல்லாமே முடிஞ்சுது. அந்த கடைசி நொடியில கர்த்தராகிய ஆண்டவர், ஆபிரகாமே பிள்ளையின் மேல கை போட்டுறாத. அந்த கடைசி நொடியில பாருங்க. அப்போ அவருடைய அந்த கடைசி நொடி வரைக்கும் அவருடைய இதயம் அங்கே எப்படி இருந்திருக்கும், அவரோட மனநிலை. அவர் சொல்றாரு, நீ கை போட்டுறாத பிள்ளைக்கு மேல.
நீ தேவனுக்கு பயப்படுகிறவனா இல்லையா அப்படிங்கிறதுக்காக சோதிச்சு பார்த்தேன். நீ எந்த அளவுக்கு எனக்கு பயப்படுற, நீ எந்த அளவுக்கு என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவே அப்படிங்கிறத நான் சோதிச்சு பார்த்தேன். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ எனக்கு பயப்படுகிறவன், என் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவன் நான் புரிஞ்சுக்கிட்டேன். கர்த்தர் சோதிச்சு பார்த்தார். அங்கே ஒரு காரியம் ஆபிரகாமுக்கு அங்கே கற்றுக் கொடுக்கிறார். ஆபிரகாம் அந்த இடத்துல இருதயம் பக்குவப்படுது. தேவனாகிய கர்த்தர் சொன்னதை செய்கிறவர். வானம் பூமி ஒளிந்து போனாலும் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை ஒளிந்து போகாது. எதுக்காக அவருடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டதோ அது அதை நிறைவேற்றும். இவன் மூலமாய் உன்னுடைய சந்ததியில் ராஜாக்கள் தோன்றுவார்கள் சொன்னா அது அவன் மூலமாக தான் நடக்கும். ஈசாக்கு செத்தா, ஈசாக்கு மறிச்சிருந்தா தேவனுடைய வார்த்தை பொய்யாய் போயிருக்கும். அது பொய்யாய் போக விடுவாரா? ஆனால் அதுக்கு இடையில அந்த ஆபிரகாமுக்கு நடந்த சம்பவத்தை பாருங்க. எவ்வளவு போராட்டம் ஆபிரகாமுக்கு, எவ்வளவு அவருடைய மன வலி இருந்திருக்கும் அந்த இடத்துல. அங்கே பக்குவப்படுத்துகிறார். உங்களுக்கும் இன்னைக்கு சில நேரங்களில் சில காரியங்களை தேவன் அனுமதிப்பார். அந்த வேதனை, அந்த கஷ்டம், இதெல்லாம் அனுமதிப்பார். சில சோதனை. வேதம் சொல்லுது, தேவன் ஒருவரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. அவர் சோதிக்கவே மாட்டார்னு கிடையாது. சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டுறாங்க, தேவனாகிய கர்த்தர் யாரையும் சோதிக்க மாட்டார்னு. சோதிப்பார். பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் கிடையாது. தீமைக்காக உன்னை சோதிக்க மாட்டார். நீ அழிஞ்சு நாசமாகட்டும்னு சொல்லி உன்னை சோதிக்க மாட்டார். உன்னை பக்குவப்படுத்துவதற்கு. பரீட்சை இல்லாம ஒரு மாணவன் தேர்ச்சியானான்னு சொல்லவே முடியாது. பரீட்சை வச்சே ஆகணும். சோதிச்சு பார்த்தா தான் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு மாணவன் எவ்வளவு படிச்சிருக்கிறான், எவ்வளவு அறிவு வளர்ந்துருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒருத்தனுடைய ஞானம், புத்தி வளர்ச்சியை கண்டுபிடிக்கிறோம்னா படிக்க போறவனுக்கு பரீட்சை வச்சு தான் ஆகணும். பரீட்சை வச்சாதான் அவன் எவ்வளோ கற்றுக்கிட்டான்னு தெரியும். சோதனைங்கிறது ஒன்று வந்தால் தான் நீ எந்த அளவுக்கு நீ பக்தி விருத்தியிலையோ தெய்வ பயத்திலையோ விசுவாசத்திலையோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்போ தேவனாகிய கர்த்தர் சில சோதனைகளை நமக்கு அனுமதிக்கிறார், சில காரியங்களை அனுமதிப்பார். அது எதுக்காக அனுமதிக்கிறார்னா நம்மை பக்குவப்படுத்துறதுக்காக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. சில காரியங்கள் உங்களுக்கு தேவன் உங்களை அனுமதிச்சிருக்கிறார், உங்களை பக்குவப்படுத்துகிறார். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் நடக்குது. அதனால் நீங்கள் தனிமையாக இருக்கிறதை நினச்சி நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு ஒரே ஒரு காரியம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். யோசுவா என்கிறதான ஒரு புஸ்தகம் இருக்குது. இந்த யோசுவா புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் உபாகமம் வரைக்கும் பார்த்தா மோசே என்கிற ஒரு மனிதன் மூலமாக கர்த்தராகிய ஆண்டவர் இஸ்ரவேலுடைய சந்ததிகள், இஸ்ரவேலர்களை ஃபுல்லாக வழிநடத்திட்டு வந்திருப்பார்.
இப்போ கானான் தேசத்துக்குள்ள போக வேண்டிய நேரம் பக்கத்தில் வந்தாச்சு. மோசேயை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். மோசே இறந்து போறார். இப்போ மோசே இறந்த உடனே மோசேக்கு உடன் ஊழியனாக இருந்த, மோசேக்கு அசிஸ்டண்டாக இருந்த யோசுவா கிட்ட அந்த பொறுப்பு வருது. கர்த்தராகிய ஆண்டவர் மோசே கிட்ட சொல்றாரு, உன் கூடவே இருந்த யோசுவா கிட்ட இந்த பொறுப்பை கொடு. அடுத்து உன் ஸ்தானத்திலே யோசுவா இருந்து இந்த ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ளே அழைச்சிட்டு போவான். அவன் கானானிலே இவர்களுக்கு நிலங்களை பங்கிட்டு கொடுப்பான்னு சொல்றார். இப்போ மோசே இறந்தாச்சு. மோசேயுடைய ஸ்தானம், அந்த இடம், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறதான அந்த ஒரு இது யாருக்கு வருது? யோசுவாவுக்கு வருது. இந்த யோசுவா ஒரு காரியம் நல்லா பார்த்து இருந்திருக்கார். மோசே கூட இவர் இருந்ததுனால மோசேக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாம் தெரியும். வேதம் சொல்லுது, இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். கர்த்தராகிய ஆண்டவரே சொன்னார் இந்த இஸ்ரவேலர்களை பார்த்து, இவன் வணங்கா கழுத்துள்ள ஜனம், இவன் கழுத்து குனியவே செய்யாது, இவன் வணங்கவே மாட்டான், இவனுக்கு எவ்வளவு சொன்னாலும் சரி இவன் கேட்கவே மாட்டான், நான் சொல்ற வார்த்தையை கேட்கவே மாட்டான், இவன் கீழ்ப்படியவே மாட்டான். மோசே எவ்வளவுதான் இந்த ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் நின்றிருந்தாலும், மோசே எவ்வளவுதான் இந்த ஜனங்களுக்கு நன்மை செய்தாலும், பல நேரங்களில் மோசேக்கு விரோதமாக எழும்பினாங்க. மோசேயை கல்லால் அடித்தாங்க. மோசேக்கு விரோதமாக பல முறை சண்டை போட வந்தாங்க, பல முறை கலகம் பண்ணாங்க. அப்போ இந்த ஜனங்களை எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு இந்த யோசுவாவுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இவர்கள் யுத்தத்தை பார்க்கல. இப்போ இந்த கானானுக்குள்ளே போகிறாங்க. தலைவராக இருந்த மோசே இப்போ இல்லை. கானானுக்குள்ளே போகணும்னா அந்த தேசத்தில் இருக்கிறவங்களோட யுத்தம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இவர்கள் கர்த்தராகிய ஆண்டவரை மாத்திரம் நம்பி வந்தாங்க. இவர்கள் பட்டயம் எடுக்கல. கர்த்தராகிய ஆண்டவரே இவங்க கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டார். இப்போ இவர்கள் எதிரிகளை சந்திக்க போறாங்க. மொத முறையா எதிரிகளை சந்திக்க போறாங்க. ஏன்னா கானானில் மேதிய அங்கே இருக்கிற நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. கானானுக்குள்ள அங்கே இருக்கிற கானானில் இருக்கிற அந்த ஜனங்களை எல்லாம் இவங்க அடித்து துரத்தி தான் அதை கைப்பற்ற முடியும். அப்போ அங்கே இருக்கிறவங்க கிட்ட போய் சண்டை போடணும்னா இவங்க போய் சண்டை போட்டு சண்டையில் ஜெயிச்சா தான் முடியும். ஜெயிச்சா தான் அந்த இடம் இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ யோசுவா பார்க்குற பயப்படுறாரு. யோசுவா என்ன பண்ணுறது இப்போ நம்ம இதை எப்படி செய்வோம்? இந்த ஜனங்களையும் வழி நடத்திட்டு போகணும், சண்டையும் போடணும் அங்கே. அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் யோசுவா பார்த்து சொல்றாரு. யோசுவா புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம், யோசுவா நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படாத யோசுவா, மோசே கூட இருந்தது மாதிரியே நான் உன் கூட இருப்பேன்.
நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் உன்னை ஒருவனை எதிர்த்து நிற்க முடியாது. நீ போகிற இடத்தெல்லாம் நீ தான் ஜெயிப்ப. நீ யுத்தத்துக்கு போகிற இடத்துல எல்லாம் உனக்கு வெற்றியை தருவேன். ஒருவனை உன்னை எதிர்க்க முடியாது. எதிர்த்து ஒருத்தன் நிற்க மாட்டான். ஏன் நிற்க மாட்டானா? நான் உன் கூட இருப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது உன்னை யார் மேற்கொள்ள முடியும்? நான் உன் கூடவே இருக்கும்போது உன்னை யாராவது விலத்தள்ள முடியுமா? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ தைரியமாய் போன்னு சொல்லி அங்கே சொல்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களையும் பார்த்து கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், நீ தைரியமாயிரு, கர்த்தராகிய ஆண்டவர் உன்னோடு கூட இருப்பார். ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்க முடியாது. தேவனாகிய கர்த்தர் உனக்காய் இறங்கி வருவார். இஸ்ரவேல் ஜனங்களுக்காய் அங்கே தாவீதுக்கு முன்பதாக சேனைக்கு முன்பதாக இறங்கி வந்தது போல, இஸ்ரவேலர்களுக்காய் இறங்கி வந்தது போல உனக்காகவும் இறங்கி வருவார். வேதத்தில் பார்க்கிறோம், பல நேரங்களிலே கர்த்தருடைய சேனை இறங்கி வந்து யுத்தம் செய்தது பல இடங்கள் எழுதியிருக்குது. உனக்காகவும் இறங்கி வருவார். மாற்றம் எப்படி வரும்னு உனக்கு தெரியாது, ஆனால் மாற்றம் வரும். நீ பயப்பட வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் உன் கூட இருப்பார். நீ சூழ்நிலையை பார்க்க வேண்டாம், தனிமையாக இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். கர்த்தர் உன் கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உன் கூடவே இருந்து உனக்கு ஜெயத்தை கொடுக்கிறதையும். அதனால் நீ பயப்பட வேண்டாம், நீ கலங்க வேண்டாம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நான் இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். மகா கிருபை இரக்கமுள்ள நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன் அப்பா. இந்த இடத்துல நான் தனிமையாக இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி போய் இருக்கிறேன். நான் என்ன செய்ய போகணும்னு தெரியலையே, என்ன செய்யணும்னு தெரியலையே என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகள் கலங்கி போய் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் இறங்கி வருவீராக. பயத்தோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கி வருவீராக. நாளைய தினத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து பயத்தோடு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கி வருவீராக. நீர் யோசுவாவோடு சொன்னது போல உம்முடைய பிள்ளைகளுக்காய் சொல்லும். நீர் யோசுவாவோடு சொன்ன வார்த்தையை நான் உம்முடைய பிள்ளைகளுக்காய் சொல்லி ஜெபிக்கிறேன். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்பதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வார்த்தை அப்படியே உம்முடைய பிள்ளைகளிடத்தில் நிறைவேறுவதாக. இந்த வார்த்தை அப்படியே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளிடத்தில் நிறைவேறட்டும். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.